விஷயத்துக்குள்ள போனாலுமே இந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி நிறைய நியூஸ் வருது. 10 மாணவிகளுக்கு ஒரு அறிவியல் ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு.
பாண்டிக்கு வரைய போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கல்லூரி பேராசிரியர் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கிட்ட அத்துமீறல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை விட்டுட்டு இருக்கான்.
கர்ப்பிணி பெண் 4 மாதம் கர்ப்பிணிப்பா, 4 மாதம் கர்ப்பிணி பெண் வந்து நின்றுருக்காங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வேற யாரும் இல்லை போல. இல்லாதனால என்ன பண்ணீங்கன்னா, காவல்துறையும் சரி நீதித்துறையும் சரி ரெண்டு பேரும் வந்து எந்த ஒரு இதுவும் பார்க்காம தயவுசெய்து பார்க்காம ரொம்ப வேகமாக செயல்படுறாங்க. தண்டனை ரொம்ப சிவியாக இருக்கு. நவீன, என்ன நவீன, என்ன படம் பார்த்துன்னு படிச்சுன்னு இருக்கிறியா? ரொம்ப நேரம் பேப்பர் பார்த்துங்கிற,
இல்லை அசோக், நான் படிக்க தான் செய்கிறேன். படம் பார்க்குற பழக்கம் நமக்கு இல்லை.
என்னதான் படிச்சுன்னு இருக்கிற?
இது பேப்பரை திறந்தாலுமே, அதாவது நம்ம நியூஸ்னு ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலுமே இந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி நிறைய நியூஸ் வருது. அதை எப்படி அரசாங்கம் கையாளுது, காவல்துறையினர் அதை எப்படி அணுகுறாங்க, மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிட்டு அதை எப்படி நம்ம வந்து அதிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கிறது. ஒரு வெளியே போனால் நம்ம குடும்பத்தில் இருக்க பெண்களோ இல்லை குழந்தைகளோ வெளியே போனால் கூட இந்த மாதிரி விஷயத்தினால நம்ம பயப்பட வேண்டியதாக இருக்குது. இதுலேருந்து நம்ம எப்படி தற்காத்துக்கிறது, ஒரே பயமாக இருக்குது அசோக். இதுலேருந்து அதாவது இப்போ நியூஸ் இன்னைக்கு ரீசெண்டாக 10 மாணவிகளுக்கு ஒரு அறிவியல் ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு.
என்னதான் நியூஸ் படிச்ச நீ ஃபர்ஸ்ட்?
அந்த அந்த மாணவிகள் வந்து புகார் கொடுத்து அந்த அறிவியல் ஆசிரியரை கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணியிருக்காங்க, உடனடியாக ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
ஆமாம், இதை உடனடியாக ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க.
பாண்டிக்கு வரைய போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கல்லூரி பேராசிரியர் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கிட்ட அத்துமீறல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் காவல்துறைக்கு தெரிய வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி அந்த கல்லூரி பேராசிரியர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய நியூஸாக போயினுக்குது. இன்னொரு பக்கம்
கரெக்டு தான் அசோக், நீ சொல்கிற மாதிரி இன்னொரு நியூஸை நான் ஒன்று பார்த்தேன். 11வது படிக்கிற பொண்ணு ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போகாமல் பெற்றோர்கள்கிட்ட வந்து அந்த பெற்றோர்கள் கேட்டிருக்காங்க அந்த பொண்ணுக்கிட்ட, ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு வந்து எனக்கு தலை வலிக்குது, வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி மழுப்பியிருக்காங்க. இது இந்த பொண்ணை சாப்பிடுவான்னு ஒரு டைம் கூப்பிடும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நான் ஒரு பையனை பக்கத்து வீட்டு பையனை லவ் பண்ணியிருக்கேன், காதலிச்சிருக்கேன் அந்த அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெற்றோர்கள் டீட்டெயிலாக விசாரிக்கும் போது என்ன ஆயிருக்குன்னா, இந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து தீவிரமாக லவ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை விட்டுட்டு இருக்கான். இதனால் அந்த பொண்ணு வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பொண்ணு வந்து, அதாவது அந்த பெற்றோர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன்.
இந்த குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் படிக்கிற குழந்தைங்க இதை பார்த்துருந்தேன். இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தா சென்னை நோக்கி ரயிலில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண், 4 மாதம் கர்ப்பிணிப்பா, 4 மாதம் கர்ப்பிணி பெண் வந்து நின்றுருக்காங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வேறு யாரும் இல்லை போல. இல்லாதனால என்ன பண்ணிக்கிறான் ஒருத்தன், அவன் ஏதோ சமூக துரோகி என்ன பண்ணிக்கிறான், அந்த அந்த 4 மாதம் கர்ப்பிணி கிட்ட தப்பாக பாலியல் வன்கொடுமை பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். இந்த விஷயம் வந்து அங்கே ட்ரெயினில் கம்பார்ட்மெண்ட்டில் யாரோ வந்திருக்காங்க, பார்க்கறத பார்த்துட்டு அந்த அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த கர்ப்பிணி பெண்ணை ஓட ரன்னிங் ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விட்டுட்டு இருக்கிறாங்கப்பா. பாவம், 4 மாதம் கர்ப்பிணி. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குது, அப்போ அப்படியே ஓடிட்டு இருக்கான்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அந்த கீழே விழுந்த பொண்ணை வந்து காப்பாற்றி எதுவுமே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த பொண்ணு பாவம் மாசமாக இருந்தது, கலைஞ்சிட்டு இருக்கு போல, என்ன எதுன்னு தெரியல, ஆனால் கலைஞ்சிட்டு இருக்குன்னு நியூஸ் வந்திருக்கு.
ஆ. அச்சச்சோ! ஆஹா.
அதுக்கப்புறம் என்னாச்சு, அவனை ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு அடுத்த ஒரு 24 ஹவர்ஸில் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு.
ஆ, ஆ, ஆ. பரவால்ல. ஆ.
பரவாயில்லப்பா, 24 ஹவர்ஸில் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்கப்பா.
ஆ.
இதெல்லாம் எப்படி என்னன்னு ஒன்றும் புரியலப்பா.
என்னதான் சொல்யூஷன் அசோக்? ஒண்ணுமே புரிய மாட்டுது. நம்மள எப்படி தற்காத்துக்கிறது? அது இல்லாம வந்து அரசாங்கமும், காவல்துறையும் இதுக்கான ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இத தவிர்த்து நம்மள மக்களாகிய நம்ப இத நம்ம எப்படி வந்து நடைமுறைப்படுத்துறது? ஒண்ணுமே புரியல அசோக். எப்படி பண்றது?
நவீன, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது. கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு எந்த அளவுக்கு சிவியராக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு சிவியராக கொடுக்குறாங்க. 18 வயசு உள்ள இருக்க குழந்தைங்களுக்கு பாலியல் கொடுக்கணும்னா அது ஒரு கேஸு ஹெவியாக இருக்குது கேஸு. 18 மேலே இருக்க வயசு குழந்தைங்களுக்கு பெரியவங்க மேலே எதனா பாலியல் வன்கொடுமை பண்ணால் அவங்களுக்கும் கேஸ் ஹெவியாக இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, அவங்க மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் இப்போ நான் பார்க்குறேன், நியூஸில் படிக்கிறேன், அடுத்த 24 ஹவர்ஸில் யார் அந்த குற்றவாளி செஞ்சுக்கிறாங்க அவங்க இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
மற்ற கேஸை விடவும் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்கிறாங்க போலீஸ்காரங்க. அவங்க காவல்துறை நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது.
ஆஹா.
காவல்துறையும் சரி, நீதித்துறையும் சரி, ரெண்டு பேரும் வந்து எந்த ஒரு இதுவும் பார்க்காம, தயவுச்சம் பார்க்காம ரொம்ப வேகமாக செயல்படுறாங்க.
ஆ.
தண்டனை ரொம்ப சிவியாக இருக்குது நவீன. இதில் விஷயமே வந்து பார்த்தோன்னா அவங்க கிடையாது நவீன.
ம், ம், ம். ம், ம்.
ஓகேவா? இப்போ வீட்டில் இருக்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இப்போ ஒரு சின்ன குழந்தைங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்க வந்து குட் டச் எது, பேட் டச் எது அப்படின்னு வந்து நம்ம தான் சொல்லித் தரணும் பொம்பளை பசங்களுக்கு.
ம். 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 ஆமா.
அப்போ தான் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து தெரியும், அது நம்மளை வந்து இவங்க தப்பாக தான் தொடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு அது தெரியும்.
ம். ம், ம். ம்.
தெரிஞ்சு என்ன பண்ணணும், அது அந்த விஷயத்தை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்.
ம்.
சொன்னால் தான் வந்து நம்ம ஆக்ஷனே எடுக்கவே முடியும்.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? அதேமாரி வந்து வீட்டில் இருக்க பொம்பளை பசங்களை மட்டும் நம்ம இது சொல்லித்தரணும்னா, ரெண்டாவது ஆம்பளை பசங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி பேராசிரியர், ஒரு ஸ்கூல் டீச்சரு, இல்லை பக்கத்து வீட்டு பையன், இவங்க தான் இதெல்லாம் வந்து பண்ணுறாங்களே.
சரி. ம். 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 ம்.
ஓகேங்களா?
ஆமா.
இப்போ நம்ம வீட்லேயே வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தனிமையில் பசங்க இருக்காங்க, தனிமையில் பெரிய ஆளுங்க இருக்காங்கன்னா வந்து அவங்க தனிமையில் விடக்கூடாது.
ம்.
ரெண்டாவது அவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும்.
ம். ம்.
இப்போ கல்லூரி படிக்கிற பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தமாரி வந்து பொம்பளை பசங்க கூட இப்படி தான் பழகணும், ரொம்ப இந்த மாதிரி தப்பாக நடந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க வந்து எடுத்து சொல்லணும்.
ம். ம்.
அவங்க கூட ஆமாம், ஒரு ஒரு நெருக்கமாக வந்து அவேர்னஸும் கொடுக்கணும்.
அதாவது ஒரு அவேர்னஸ் குடுக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
ப்ளஸ் வந்து ஒரு அம்மா அப்பா பிரதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க கூட வந்து எப்பவுமே நெருக்கமாக இருக்கணும். சில விஷயங்கள் வந்து சொல்லித் தரணும்.
ம்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா.
திருடனா பார்த்து திருடாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
மாதிரி இதை வந்து நம்ம சொல்லி கொடுத்தா வந்து வீட்டில் இருக்கவங்க அக்கம் பக்கம் திருந்தினா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நிறுத்த முடியும் நவீன.
ம். ம். ம்.
வேற ஒன்றும் கிடையாது நவீன.
ம்.
இப்போ நீ என்ன நினைக்கிற?
அதே போல் அசோக், இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னதுலேருந்தே அந்த அவேர்னஸ்ன்ற விஷயத்தில் பள்ளி மாணவிகளுக்கு அந்த பள்ளி ஆசிரியர்கள், மேல் ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பள்ளி மாணவர்கள்கிட்டயும் மாணவிகள்கிட்டயும் குட் டச் எது பேட் டச் எதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் இந்த மாணவிகள் அவங்களுக்கு இதுதான் விஷயம்னு தெரிஞ்ச பிறகு அதே விஷயத்தை வீட்டில் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி நான் போயிட்டு வர வழியில் இந்த மாதிரிலாம் என்னை தொடுறாங்க, அதாவது இந்த மாதிரிலாம் என்னை அப்யூஸ் பண்ண பார்க்குறாங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்து வீட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அந்த மாணவிகள் போயிட்டு வர வழியில் யார் யார் அவங்கள இது மாதிரி பண்ணாங்களோ அவங்கள உடனடியாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காவல்துறை அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எஃபர்ட் பண்ணி அந்த விஷயத்தை முடிக்கிறாங்களோ, இந்த விஷயமும் அதே போல தான் அவங்களால தகுந்த பணியை அவங்க ஆட்டுறாங்க, அவ்வளோதான்.
சரி நவீன, நீ சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கயேன், அப்போ வந்து காவல்துறையும் சரி நீதித்துறையும் சரி ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு சரியாக தான் செயல்படுதுன்னு நீ சொல்கிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரியாக தான் சொல்கிறேன்.
அப்புறம் இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன தான் அப்புறம்?
இப்போ அடுத்தது இதை பற்றி என்னோட கருத்து என்னன்னா, காவல்துறையும் அரசாங்கமும் நீதித்துறையும் அவங்க வேலையை அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. பொதுமக்களாகிய நம்ம நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டு பெண்மணிகளையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தாலுமே குழந்தைகளை நம்ம பாதுகாத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு வயசுக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அவங்க பாதுகாப்பை அவங்க உறுதிப்படுத்திக்கணும். வெளியே போகிறோன்னா ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு போனால், வெளியே இதை மாதிரி விஷயம் நடக்குதுன்னா வீட்டில் வந்து சொல்லணும். இதில் தயக்கப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்களோட பாதுகாப்புக்கு நம்ம, அதாவது ஒரு ஒரு தனிநபரும் அவங்கவுங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் உன்னிப்பாகவும் கவனமாகவும் ஒன்றுக்கு ரெண்டு ஒரு இரு இரு முறை வந்து அவங்கள வந்து கண்காணிக்கணும். கண்காணிக்கிறதுல தப்பான விஷயமே கிடையாது. குழந்தைகள் அதை வெறுக்கலாம், இருந்தாலுமே அது தப்பான விஷயம் கிடையாது. அதே போல் வந்து பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நான் இங்கே போகிறேன் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அது அது சுதந்திரம் தான், அவங்க தாராளமாக வெளியே விடலாம், சுதந்திரம் தான் அது. ஆனால் அதை தவிர்த்து வீட்டில் இருக்கவங்கள அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக வீட்டில் இருக்கவங்க இங்கே போகிறேன் இங்கே போயிட்டு வரேன் இவங்க கூட போகிறேன்றத விஷயத்தை டீட்டெயிலாக சொல்லிட்டு போனால் அடுத்தது அவங்கள தேடுறதுக்கோ அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நம்ம நினச்சி அவங்களுக்கு முன்னாடியே அவங்க உதவி பண்ணுறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
அதனால் வந்து பொதுமக்கள் அவங்கவுங்க குடும்பத்தை வந்து இன்னும் பாதுகாப்பாகவும் நல்ல விஷயங்களும் சொல்லித் தரணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அசோக்.
ஓகே, நான் கரெக்டு தான் நவீன, சரிதான். சரி ஓகே நவீன, போயிட்டுமா?
ஓகே அசோக், என் பொண்டாட்டி வர தேடுவா, நான் கிளம்புறேன், பார்த்து நீங்களும் கிளம்புங்க. பாய்.
சரி பாய்.